சொல்லுங்க சார். ஆ சரிங்க சார். அப்புறங்க சார் ஒரு நிமிஷங்க, செகண்ட் லைன் வர்ற மாதிரி இருக்குது, என்னன்னு பார்த்துட்டு வரேன். இந்த மகராசி எது கூப்பிட்றான்னு தெரியலையே, சரி பேசுவோம். ஹலோ, என்னாச்சு முப்பாத்தா?
ஏனுங்க மாமா எங்க இருக்கிறீங்க? எவ்வளவு நேரம் உங்க கால் பண்றது? அதான பிஸிலேயே போகுது. யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
அது ஆபீஸ் காலே சொல்லு.
ஆபீஸ்ல தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன ஆபீஸ் கால் வருது?
ஏய் விஷயத்த சொல்லிடி, எதுக்கு இப்ப நீ ஃபோன் பண்ண?
கேட்டதுக்கு இன்னும் பதில் வரல. யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க?
ப்ராஜெக்ட் மேனேஜர்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், சொன்ன உனக்கு புரியவா போகுது?
என்னது போட்டோகிராஃபரு? யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா என்ன போட்டோகிராஃபர்ங்கறீங்க?
ஏ அது போட்டோகிராஃபர் இல்லடி, ப்ராஜெக்ட் மேனேஜர்.
என்ன அளவோ என்னவோ வழி தொலைங்க. அர்ஜென்டா வீட்டுக்கு வாங்க, இங்க வந்து கொடுமையை பாருங்க.
வீட்டுக்கா? ஏடி இப்பதாண்டி ஆபீஸ்க்குள்ளேயே வந்திருக்கிற, திருப்பி வீட்டுக்கு வர சொல்ற? மணி 11 தாண்டி ஆகுது.
மாமா உயிர் ஓர் பிரச்சனை, வாங்கன்னு சொல்லிட்டேன். வீட்டுக்கு மட்டும் நீங்க இப்ப வராம இருந்தீங்க அவ்வளவுதான்.
விஷயத்த சொல்லுடி.
வீட்டுக்கு வாங்க மாமா, வந்து நீங்க நேர்ல பாருங்க.
போன வை வந்து தொலைற. என்னாச்சு முப்பாத்தா, பசங்களுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா?
வந்துட்டீங்களா?
என்னடி சாவகாசமா கேட்டுட்டு இருக்கிற, என்ன உயிர் போற பிரச்சனைன்னு சொன்ன?
மாமா காலையில காபி குடிச்சிட்டு போனீங்கல்ல, அதுக்குள்ள ஒரு பள்ளி கிடந்துச்சு.
பள்ளியா? என்னடி சொல்ற?
அட ஆமாங்க மாமா, அவ்வளோ பெரிய பள்ளி கிடக்கிறது கூட தெரியாம காபி குடிச்சிட்டு போயிருக்கீங்க. உங்களைய வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. அதே ஏதோ ஆகி போயிடுச்சா என்னன்னு பாக்குறது தான் வீட்டுக்கு வர சொன்னேன்.
ஏண்டி பள்ளிய போட்டு காப்பி போட்டு கொடுத்ததும் இல்லாம ஒரு மனுஷன் வேலைக்கு போயிருக்கிறானே, ஒரு போன் பண்ணி சொன்னேன்னா நான் அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்திருப்பேன்ல, வீட்டுக்கு எதுக்கு வர சொன்னேன்? ஏன் காப்பியை பசங்களுக்கும் கொடுத்தியா என்ன?
ஐயோ இல்லைங்க மாமா, அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. உங்களுக்கு தான் டீ போட்டேன், அப்புறம் நீங்க தான் குடிச்சிட்டு போனீங்க. கடைசியில் டம்ளர் போய் பாக்குற உள்ள பள்ளி கிடக்குது.
இல்லையே, நான் காப்பியை குடிச்சிட்டு டம்ளரை பார்த்தனே, பள்ளி இருந்த மாதிரி தெரியலையே.
அப்புறம் நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன்? பள்ளி கிடந்துச்சு. சரி என்னாச்சோ ஏதாச்சும் பதறி போய் ஃபோன் பண்ணோம்னா நீங்க நம்ம சாவகாசமா வந்து நிக்கிறீங்க. ஒன்னும் ஆகலையா?
ஏன் ஏதோ ஆகணும்னு எதிர்பார்த்தியா என்ன?
நல்ல விஷயம்லாம் ஒண்ணும் நடக்க மாட்டேங்குதே.
ஏய் பேசிட்டு இருக்கிற அதனடி நீ வாடிக்கு போற?
என்ன பிரச்சனை இப்ப உங்களுக்கு?
ஏண்டி ஆபீஸ்க்கு வேலைக்கு போனவனே எதையோ ஒண்ணு சொல்லி போனை பண்ணி வர சொல்லிட்டு இப்ப என்னடி இப்படி பேசிட்டு இருக்கிற?
மாமா பள்ளி விழுந்த காப்பியை குடிச்சும் இவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அப்ப காப்பி குடிச்சதுக்கு அப்புறம் தான் பள்ளி விழுந்திருக்கும் போல.
ஏண்டி உங்க அப்பனெல்லாம் உன்னை என்ன பிறப்புலதான் பெத்தானோ எனக்கு சத்தியமா தெரியலடி.
ஆமா ஆமா, எங்க ஐயாவை திட்டாதே உங்களுக்கு தூக்கமே வராதே. போய் வேலையை பாருங்க, நான் கிளம்புறேன்.
கிளம்ப போறியா? என்னை ஆபீஸ் போனவன வீட்டுக்கு வர சொல்லிட்டு நீ இப்ப கிளம்புனீங்கன்னா என்னடி அர்த்தம்?
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து டூயட் பண்ணலாமா?
ஐயோ முப்பாத்தா, உன் பிளானே எனக்கு இப்பதான் புரியுது. பசங்களை பூரா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுதானே வர சொன்னேன். அதுக்கு எதுக்கு பள்ளி விழுந்துச்சு அது விழுந்துச்சுன்னு போய் சொல்ற? மாமனுக்கு ஃபோன் பண்ணி ஓடி வாங்க மாமன்னு சொன்னா நான் வந்துட போறேன்.
ஆ, இவர் பெரிய ஆனழக அஜித் நினப்பு. இவர் பார்க்காம எங்களுக்கு இருக்க முடியல. பேசாம வேலையை போய் பாருங்க மாமா.
ஏ சும்மா பிக்கு பண்ணாதடி.
கையை விட போறீங்களா இல்லையா? கையை விடல அப்புறம் என்ன ஒண்ணும் எனக்கே தெரியாதாக்கும்.
ஏ முப்பாத்தா முப்பாத்தா, நம்ம ரெண்டு பேரும் டூயட் பாடி ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு பாட்டுக்கு ஒரு குத்தாட்டம் போடலாமா?
அது எப்படிங்க மாமா காலமோட கடைசியில் உங்களுக்கு இந்த மாதிரி ஆசையெல்லாம் வருது?
காலம் போனா கடைசியா? ஏண்டி நமக்கு என்ன வயசா ஆச்சு? நம்மளுக்கு இப்பதானடி வயசு.
அட கையை விடுங்க, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வேற கையை பிடிச்சிட்டு.
ஏனுங்க மக்களே, காட்டினா உன்னாடி கையை பிடிக்கிறது தப்புங்களா?
அட என்னங்க மாமா சுத்த விவரம் கடத்தாம பேசிட்டு இருக்கிறீங்க. அவங்க கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கிறீங்க. பேசாம வேலையை போய் பாருங்க. ஐயோ கடவுளே.
இல்ல, நாம ரெண்டு பேரும் டூயட்டா ஆடணும். இப்ப வர்றியா இல்லையா?
அட என்னங்க மாமா நீங்க வேற எதையாவது ஒன்று சொல்லிட்டு. சரி வாங்க போய் ஆடுவோம்.
என்ன பாட்டுக்கு?
அதாங்க மாமா, இப்ப கோட் படம் வந்திருக்குதுல்ல, மட்டா சாங்கு, அதுக்கு ஆடலாமா?
ஏண்டி விஜய் ஆடுறது எங்க, நம்ம ஆடுறது எங்க? நீ ஈஸியான பாட்டா சொல்டி.
ஆமா, இப்ப ரீல்ஸ்ல ஒரு பாட்டு ட்ரெண்டு, அந்த பாட்டுக்கு பண்ணலாமா?
என்ன பாட்டு?
அட வாங்க சொல்றேன்.
ஆரம்பி முப்பாத்தா.
<laughs> நீ காவலுக்கு மட்டும் இல்லையா, ஏன் கட்டிலுக்கும் கெட்டிக்காரையா, நான் சொடக்கெடுக்க சொல்லித்தாரையா, நீ கிட்ட வாயா.
மூணு மூலம் மல்லிகைப்பூ என்ன முட்டைக்கண்ணால் பாக்குறது.
முட்டைக்கண்ணு மல்லிகைப்பூ உன்னை முத்தம் தர கேட்கிறது.
<laughs>